கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன?
அம்மா, நம்ம எங்கம்மா போகிறோம்? எனக்கு கால்லாம் ரொம்ப வலிக்குதுமா.
இருடாம்மா, இந்த ஊரில் ஏதாவது வேலை கிடைக்குதா, ஏதாவது வீடு கிடைக்குதான்னு பார்ப்போம். சரியா? கொஞ்சம் வெயிட் பண்ணி யாராவது வராங்களான்னு பார்ப்போம். வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம், ஏதாவது வீடு வாடகை கிடைக்குமான்னு.
ஏம்மா நம்ம இந்த ஊருக்கு வந்திருக்கோம்? நம்ம பழைய ஊர்லேயே இருந்திருக்கலாம்ல. இந்த ஊரில் யார் என்னன்னே தெரியாது. நம்ம எங்கே போய் இருக்கிறது?
அம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குதுமா.
இந்த அங்கே ஒருத்தவங்க வராங்க, அவங்கள்ட்ட என்னன்னு கேட்போம், இங்கே ஏதாவது வீடு வாடகைக்கு இருக்குமான்னு. அக்கா, நாங்கள் வந்து பக்கத்து ஊர்க்காரவங்க, இந்த ஊருக்கு வந்து புதுசாக வந்திருக்கோம். இங்கே வீடு ஏதாவது வாடகை கிடைக்குமா?
ஊருக்கு நீங்கள் புதுசா? வீடு வாடகைக்கு இருக்குது, ஆனால் நீங்கள் யார் என்னன்னு தெரியலையே.
ஆ, பக்கத்து ஊர் தான்க்கா, கிருஷ்ணாபுரம். என் புருஷன் வந்து ஆர்மியில் இருந்தாருக்கா. இடையில கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாருக்கா. அங்கே சில பிரச்சனைகள்னால நான் ஊர் மாறி வர வேண்டியதாக இருக்குக்கா. ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு எங்கே போகணும்னு தெரியலக்கா. அதான்க்கா இந்த ஊருக்கு வந்திருக்கேன். இங்கே ஏதாவது ஒரு வீடு வாடகை கிடச்சிச்சின்னா இருந்துக்கிட்டு ஏதாவது கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு என் பிள்ளைகளை ஆளாக்கிடுவேன்க்கா.
அப்படிங்களா அக்கா? சரி, நான் தெரியாமல் கேட்டுட்டேன், மன்னிச்சிடுங்க. என்ன ஏதுன்னு தெரியாமல் கேட்டுட்டேன்.
இதில் என்னக்கா இருக்குது? யாராவது தெரிஞ்சே கேட்பாங்களா? நீங்கள் தெரியாமல் தானே கேட்டீங்க.
வாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. ஆனால் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்து சரி, இல்லை வேறு ஏதாவது வீடு இருக்கான்னு பார்த்து நான் சொல்கிறேன்.
சரிக்கா, எப்படி இருந்தாலும் பரவாயில்லக்கா. எனக்கு பாதுகாப்பாக இருந்தால் போதும் என் ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிறதுக்கு.
இந்த ஊரில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம், பயப்பட வேண்டியதில்லை. நான் பக்கத்தில் தான் இருக்கேன், அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. சரிக்கா, உங்கள் பேர் என்னங்கக்கா?
என் பேர் வந்து ராசாத்திங்க்கா. என் பிள்ளை பேர் வந்து காயத்ரி, என் பையன் பேர் வந்து கார்த்திக்குங்க்கா.
சரிக்கா, வாங்க. என் பேர் வந்து ராணிங்க்கா.
ம், சரிங்க்கா.
அக்கா, நான் சொன்னேன்லக்கா, அந்த வீடு இதுதான். வீடு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கான்னு பாருங்கள். ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்கள், வேறு வீடு இருக்குது, அதையும் பார்க்கலாம்.
ராணிக்கா, யாருக்கா இவங்க புதுசாக இருக்குது?
ஆமாக்கா, யாருக்கா இவங்க? ஊருக்கு புதுசாக தெரியுது, உங்களுக்கு சொந்தக்காரவங்களா?
இல்லை சின்ன பொண்ணு, இவங்க வந்து பக்கத்து ஊர்க்காரவங்க. இவங்க வீட்டுக்கார் வந்து ஆர்மியில் இருந்தவர், இப்போ இடையில இறந்து போயிட்டாராம். அந்த ஊரில் வந்து சின்னதாக பிரச்சனையா, சரி அந்த ஊர் வேணான்னு சொல்லி நம்ம ஊருக்கு பொழப்ப தேடி வந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு பசங்களும் இந்த அக்காவோட ப பிள்ளைகளு.
அப்படியாக்கா, சரிக்கா.
நீங்கள் யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்கக்கா. நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு உங்கள் துணையாக உங்கள் கூடவே இருப்போம். நீங்கள் வந்து புதுசாக இருக்காங்க அப்படி இப்படிலாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு இப்போ அக்கா தங்கச்சி மாதிரி நாங்கள் பழகுவோம்.
சரிப்பா, நான் அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்கலப்பா.
எனக்கு இந்த வீடு ஓகே தான்க்கா. நானும் என் பிள்ளைகளும் இங்கே இருந்துக்கிறோம். அப்புறம் இன்னொரு சின்ன உதவிக்கா, எனக்கு எங்கேயாவது ஏதாவது வேலை இருந்தால் சொல்கிறீங்களாக்கா?
நாங்கள் இந்த தோட்டங்காடு வயல்வெளிக்கு வேலைக்கு போவோம். அப்புறம் அந்த நூறு நாள் வேலைக்கு போவோம். இந்த மாதிரினா உங்களுக்கு சரின்னா சொல்லுங்கள். நான் வேணால் தோட்டத்துக்கு வேலைக்கு போனால் அங்கே இருக்கவங்கள்ட்டையும், நூறு நாள் வேலைக்கு போனால் அங்கே இருக்கவங்கள்ட்டையும் சொல்லி வேணால் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன்.
எனக்கு எந்த வேலையாக இருந்தாலும் ஓகே தான் ராணிக்கா. எனக்கு ஆக மொத்தம் ஏதோ ஒரு வேலை வாங்கி கொடுங்க. என் ரெண்டு பிள்ளைகளையும் நான் பார்த்துக்கணும்.
அம்மா எனக்கு ரொம்ப பசிக்குதும்மா. நான் எத்தனை டைம் உன்ட்ட கேட்டுகிட்டே இருக்கேன். எனக்கு எதாவது வாங்கி கொடுமா, ரொம்ப பசிக்குதும்மா.
பாப்பா காயத்ரி, இன்னும் சாப்பிடலையாம்மா? இருமா, எங்கள் வீட்டில் சாப்பாடு இருக்குது, நான் உனக்கு எடுத்து வரேன், அழாதம்மா.
உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்? நான் வேணால் ஏதாவது செய்கிறேன், இல்லைன்னா கடையில் கூட வாங்கி தரேன்.
அக்கா இப்போ தானக்கா வந்திருக்கீங்க, பண்டம் பாத்திரம் எதுவுமே இல்லை, எப்படி செய்வீங்க சொல்லுங்கள். கடை வேறு இந்நேரத்துக்கு எதுவுமே இருக்காது. இன்றைக்கி ஒரு நாள் தானேக்கா நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இதில் என்ன இருக்குது? அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டேன், இது கூட நான் செய்ய மாட்டோமாங்க்கா? ஏன்க்கா இப்படிலாம் நினைக்கிறீங்க?
அதுக்கு இல்லைப்பா, உங்களுக்கு எதுக்குப்பா சிரமம்? அதான் பார்த்தேன்.
அதில் என்னக்கா சிரமம் இருக்க போகுது? நாங்கள் செய்கிற சாப்பாட்டில் ஒரு கை அரிசி சேர்த்து போட்டு உங்களுக்கும் செய்ய போகிறோம். நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு உங்கள் வீட்டு சாமான்லாம் வாங்கிக்கிட்டீங்கன்னா அப்புறம் நீங்கள் செஞ்சு சாப்பிட போகிறீங்க. உங்கள் வீட்டில் ஒரு நாள் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இருந்தாலும் இப்போ உங்களுக்கு சிரமமால இருக்கும்.
ராசாத்தி அக்கா, இதில் என்ன சிரமம் இருக்க போகுது? எதுவும் நினச்சிக்காதீங்க. பிள்ளைகளுக்கு நாங்கள் சாப்பாடு கொண்டு வரோம், நீங்களும் சாப்பிடுங்க. எப்போ சாப்பிட்டீங்கன்னு வேறு தெரியல. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு காலையில் வந்து உங்களுக்கு வேலைக்கு எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு உங்களுக்கு சொல்லுறோம்.
உங்கள் மூணு பேர்த்துக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி சொல்லியெல்லாம் அந்நியமாக்காதீங்கக்கா. நம்ம எல்லோரும் ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்கா. இந்த காலத்தில் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போனாதான்க்கா வாழ்க்கையில் நல்லபடியாக இருக்க முடியும்.
அக்கா, நீங்கள் வேலை கேட்டிருந்தீங்கள்ல, இது வந்து நாங்கள் வேலை செய்கிற தோட்டம் அக்கா. இங்கே வந்து தினக்கூலியாக ஒரு முந்நூறுரூவா கொடுப்பாங்க. இங்கே தான் வேலைக்கு ஆள் தேவைன்னு வேறு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் உங்களுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். இந்த வேலைக்குன்னா உங்களுக்கு ஓகேவாக்கா?
எனக்கு இந்த வேலை வாங்கி தரதே நீங்கள் பெரிய விஷயம். நான் வேண்டான்னு சொல்லுவேனா சொல்லுங்கள். கடவுள் மாதிரி எனக்கு ஒவ்வொன்றையும் உதவி பண்ணிகிட்ருக்கீங்க. நான் இதை என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். எனக்கு எந்த வேலையாக இருந்தாலும் சரி நான் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். என் ரெண்டு பிள்ளைகளையும் நல்லபடியாக ஆளாக்கி அது அது வாழ்க்கையை நான் நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும்.
கவலைப்படாதீங்கக்கா. இந்த ஊருக்கு வந்துட்டீங்களா, உங்கள் வாழ்க்கை எல்லாமே நல்லபடியாக இருக்குங்க்கா. நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. உங்கள் வீட்டுக்காரு மேலேருந்து உங்களை எப்போவுமே பார்த்துக்கிட்டு உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க்கா. நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க.
நீங்கள்லாம் இருக்கிற நம்பிக்கையில் தான்க்கா நான் இருக்கிறேன். யாருமே நம்பாமல் என்னடா பண்ண போகிறேன், ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு எங்கே போக போகிறேனே தெரியாமல் இருந்தேன். நீங்கள் தான் எனக்கு கடவுள் மாதிரி உதவி செஞ்சீங்க. இதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன்க்கா.
சரி வாங்கக்கா, போய் வேலையை பார்ப்போங்க்கா.